Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம pillaiyarpatti mothagam kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை பிள்ளையார்பட்டியில் ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. கற்பக விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்ச இந்த pillaiyarpatti mothagam எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இது ரேஷன் பச்சரிசி தான். நீங்கள் மாவு பச்சரிசி, சாப்பாட்டு பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதோட ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதும். இப்போ இருபது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிகட்டி வச்சுக்கலாம். இதை நம்ம இப்போ ட்ரையாக வறுக்க போகிறோங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சு லேசாக வறுத்துக்கலாம். அந்த ஈரப்பதம் நல்லா முழுமையாக போகிற வரையும் வறுத்துக்கலாங்க. கலர் மட்டும் சேஞ்ச் ஆகாமல் பார்த்து லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா இப்போ பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இந்த பக்கம் இப்போ நம்ம பாகு காய்ச்ச போகிறோம். நம்ம ஒரு கப் அரிசி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு சுவைக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வெல்லத்தை கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரிசி நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ரவை பதத்துக்கு திரிச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். இதை அரைச்சி வச்சாச்சு. இப்போ வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கட்டிகள்லாம் கரைஞ்சி வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணியை காய வச்சிடலாங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காயோட ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்து அடிச்சிட்டு வந்துடலாம். தண்ணி இந்த பக்கம் நல்லா காஞ்சிருச்சு. அதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம பொடிச்சு வச்ச மாவை இதில் சேர்த்து கிளற ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா மாவு வெந்து நல்லா ஒன்று போல் உருண்டு வந்துடும். அது வரையும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மாவு திக்காயிருச்சு. இந்த மாதிரி பேனை விட்டு கொஞ்சம் ஒட்டாமல் வர்ற வரையும் கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்ச வெள்ளை தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாம். மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் தாங்க வெள்ளை தண்ணியை சேர்க்கணும். வெள்ளை தண்ணியோடையே நம்ம அடித்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ வெள்ளை தண்ணி தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம்.
அதோட ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த pillaiyarpatti mothagam பிள்ளையார்பட்டியில் ரொம்பவே ஸ்பெஷல். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக ட்ரை பண்ணலாங்க. கண்டிப்பாக இந்த நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. வெல்லத்தோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிருச்சுங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கை பொறுக்கிற சூடு அளவு நல்லா ஆறிடுச்சு. கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இப்போ நம்ம இதை உருண்டைகளாக உருட்டி வச்சிடலாம். நீங்கள் உங்கள்கிட்ட கொழுக்கட்டை செய்கிற மோல்டு இருந்தால் அதில் கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாங்க. ஆவியில் வச்சு இப்போ ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்க போகிறோம். ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா கொழுக்கட்டை வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பிள்ளையாருக்கு ரொம்பவே பிடிச்ச மோதகம், அரிசி பருப்பு மோதகம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அச்சு இல்லாதவங்க சும்மா இந்த மாதிரி உருண்டைகளாகவே செஞ்சு வைக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.